ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ்ன்னு பார்க்கலாம். அதோட நேமெல்லாம் இது வந்து எல்லாருக்குமே தெரியும், டேப்பு. ஓகேவா? இது வந்து பீட்ஸு. இந்த பீட்ஸில் இது வந்து சக்கரின்னு சொல்லுவாங்க, சக்கரின்னு சொல்லலாம், இல்லை சர் ஷர்கான் பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியுதா? இந்த மாதிரி இருக்கும். இது மேலே வந்து இதை வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இது மேலே ஸ்டோன் நம்ம ஒட்டினோம்னா அழகாக இருக்கும் பார்க்க. நெக்ஸ்ட்டு இது வந்து வீட் பீட்ஸ். வீட் பீட்ஸ்னால் பார்க்கவே கோதுமை மாதிரி இருக்கா, அதனால் இதுக்கு பேர் வீட் பீட்ஸ். நெக்ஸ்ட்டு இது வந்து ஃபைவ் எம்எம் பீட்ஸ். அதில் இது வந்து ஃபோர் எம்எம் பீட்ஸு, இது டூ எம்எம் பீட்ஸு, இது வந்து த்ரீ எம்எம் பீட்ஸு. இது டூ எம்எம் பீட்ஸு நான் வாங்கலை. இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் சம்திங் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன் பீட்ஸு. நெக்ஸ்ட்டு இது வந்து ஃப்ரெஞ்ச் கர்வோட ஸ்கேல். இது வந்து நம்ம வந்து ப்ளவுஸுக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது யூஸ் ஆகும் நம்மளுக்கு. சிசர். இது வந்து கன் கம்மு பி செவன் தௌசண்ட். இந்த கம் தான் வந்து மேக்ஸிமம் அந்த ஸ்டோன்லாம் ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டோன், இது குந்தன் ஸ்டோன்னு சொல்லுவோம்ல, அந்த ஸ்டோன். இது வந்து ஷேப்லாம் இருக்குது. இது வந்து சர்க்கிள் ஷேப்பு, இது வந்து அந்த ஃப்ளவர் ஷேப் மாதிரி இருக்குது. இது வந்து கார்பன் ஷீட்டு, இது வந்து அந்த ட்ரேசிங் ஷீட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு பேர் சர்தோசி. சர்தோசி வந்து எதுக்குன்னா அந்த லீஃப் லீஃபாக போடுவோம்ல, அது மாதிரி வளைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து செயின், ஸ்டோன் செயின். இது வந்து ஸ்டோன்ஸு செப்பரேட்டாக தனித்தனி ஸ்டோன்ஸாக இருக்கும். இது வந்து பேர்ல் பீட்ஸு, ஒயிட் கலரு. இதில் பெரிய சைஸ்லாம் இருக்குது, கலர் கலராகவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து ஜமிக்கி, எல்லாருக்குமே தெரியும். சின்ன சைஸ், இதுவும் பெரிய சைஸ்லாம் இருக்குது. இதுலேயும் வந்து பீட்ஸ் எல்லாம் வந்து வெவ்வேறு சைஸ்லேயும் இருக்குது, கலர்லேயும் இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து காயின்ஸுன்னு சொல்லுவோம்ல, இது காயின்ஸு. நெக்ஸ்ட்டு இது வந்து கட்டர். இது இந்த ட்ரே ட்ரேஸ் பண்ணி இது ட்ராயிங்லாம் வரையறக்கூடிய பென்சில். இது வந்து இது வந்து அயன் நீடில். இது வந்து இந்த நம்ம வந்து இந்த மாதிரி இந்த நீ இது இந்த மாதிரி சரி த்ரெட்டுக்கு வந்து இந்த நீடில் தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து அயன் நீடில். இது வந்து இந்த இடம் மட்டும் ஷார்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது வந்து பீட்ஸ் நீடில். பீட்ஸ் நீடில் வந்து பீட்ஸ் எல்லாம் வந்து இது ஃபுல்லாக லோட் பண்ணி வச்சு ஒன்று ஒன்றா போடுறதுனால இது ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு ஸ்லிம்மாக இருக்கும். இந்த சைடு வந்து மரத்தில் கொடுத்துருக்காங்க. இதே இது அயன்லேயும் இருக்குது.
நெக்ஸ்ட்டு த்ரெட்டெல்லாம் பார்க்கலாம். இது வந்து நைலான் த்ரெட்டு. இது என்ன ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து எல்லாம் அப்படியே வெளியில் வந்து அப்படியே சிக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ரப்பர் பேண்ட் போட்டு லாக் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சரி த்ரெட்டு. நெக்ஸ்ட்டு இது வந்து சில்க் த்ரெட்டு, கலர் கலர் வைஸ்லேயும் இருக்குது. இது வந்து மெஷின் த்ரெட்டு. நெக்ஸ்ட்டு இது வந்து பைப்பிங் த்ரெட்டு. இது வந்து லோட் பண்ணி இந்த இந்த கட் பீடு சுகர் பீடெலாம் லோட் பண்ணி லோட் பண்ணி போடுவாங்க. அது சூப்பராக இருக்கும் பார்க்க. இது கட் பீடு. நெக்ஸ்ட்டு இது வந்து மிரர். மிரர் வந்து ஸ்கொயர் ஷேப்பு, ட்ரையாங்கிள், ரெக்டாங்கிள் எல்லா ஷேப்லேயும் இருக்குது. ஆனால் இது வந்து டூப்ளிகேட் மிரர் மாதிரி சொல்கிறாங்க. ஒரிஜினல் மிரர்னால் பின்னாடி வந்து க்ரீன் கலரில் பெயிண்டிங் மாதிரி பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து என்னென்னா நம்ம முக்கியமாக யூஸ் பண்ணுற அந்த ஃப்ரேம் வந்து அந்த ப்ளவுஸ் துணி வைக்கும் போகும்போது இழுக்க இழுக்க வந்து கிழிஞ்சிரும். ஸோ அது கிழியாமல் இருக்க அந்த ஃப்ரேமை சுற்றி நம்ம வந்து இந்த நாடா இதை வந்து சுற்றினோம்னா ப்ளவுஸ் வந்து கிழியாமல் நீட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் விட மெயின் வந்து நம்மளுக்கு இதுதான். இது வந்து என்னென்னா இதுதான் அந்த ஸ்டாண்டு. ஓகேவா? இதுதான் அந்த ஸ்டாண்டு. அந்த ஸ்டாண்டில் வந்து இது மாதிரி நாலு ராடு கொடுத்துருப்பாங்க. இந்த ராடை வந்து இந்த ரிங்கில் இந்த ஹோல் இருக்குல்ல, இந்த ஹோலில் நம்ம ஸ்டிப் பண்ணி அப்படியே ஸ்டாண்டு மாதிரி வச்சுக்கணும். எப்படி ஒரு சேர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த ஃப்ரேம் வந்து நம்ம ஃபிட் பண்ணோம். இந்த ஃப்ரேம் வந்து எப்படின்னா நான் வந்து ஃப்ரேம் வந்து மரத்தில் இருக்கும். உங்களுக்கு நான் வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன், ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து நான் அந்த நாடா வச்சு சுற்றிருக்கேன். இது வந்து எயிட்டீன் இன்ச்சு, இது வந்து சிக்ஸ்டீன் இன்ச்சு. உள்ளேயும் வந்து நாடா சுற்றிருக்கேன், வெளியிலையும் நாடா சுற்றிருக்கேன். அப்போ தான் இந்த மாதிரி ப்ளவுஸ் நீங்கள் வந்து வச்சு இப்படி டைட் பண்ண போகும்போது அந்த மரத்தில் உள்ளது தானே இந்த ஃப்ரேமு, ஸோ அது வந்து கிழிஞ்சிரும். அந்தோட அந்த குச்சி வந்து இழுக்க இழுக்க இந்த ப்ளவுஸ் வந்து கிழிஞ்சிரும். ஸோ கிழியாமல் இருக்கிறதுக்காண்டி ரெண்டு சைடும் வந்து நம்ம இந்த நாடா வச்சு சுற்றிட்டோம்னா அது வந்து கிழியாமல் இருக்கும். ஸோ இதுதான் இந்த மெட்டீரியல்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.